எங்கள் வீட்டில் இந்த MCC recipe ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த ஒரு ரெசிபி செஞ்சால் போதும், ரெண்டு விதமாக நம்ம இதை பயன்படுத்தலாம். மத்தியானம் நம்ம லஞ்சுக்கு இதை வந்து சைட் டிஷ்ஷாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த MCC ரெசிபிக்கு நான் வந்து மஷ்ரூம், கேரட், கேப்சிகம் எடுத்திருக்கேன். மஷ்ரூமை கொஞ்ச நேரம் கல்லுப்பில் போட்டு நல்லா ஊற வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம இது கூடவே நல்ல கல்லுப்பில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு க்ளீன் பண்ண மஷ்ரூம் கூடவே கேரட், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க இந்த ரெண்டு வெஜிடபிளுமே நல்லா இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட கலந்து வரணும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே இதில் ஊற்றிடாதீங்க. மஷ்ரூம்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும், அதுலேயே வெந்துடும். அது வேகிற நேரத்துலேயே நான் ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கேப்சிகத்தை போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கணும். இந்த மாதிரி வதக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த குடமிளகாலெல்லாம் உப்பு சேர்ந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுவும் வதங்கிட்டுருக்கு. சைடில் இந்த கேரட்டு மஷ்ரூம் எல்லாமே வெந்துட்டுருக்கு. ஒரே நேரத்தில் இது ரெண்டையும் நம்ம செஞ்சிடலாம். கேரட்டு மஷ்ரூம்லாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. அந்த மஷ்ரூமில் உள்ள தண்ணியிலேயே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த குடமிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறணும். இந்த காரம் எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயும் சேர்ந்து வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ரெசிபி வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து சாப்பிட்லாம். ஒன்று வந்து லஞ்சுக்கு நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றது, மிச்சம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் வச்சாலே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் மத்தியானம் மீந்து போன பொரியலை நம்ம இந்த மாதிரி பர்கர்க்குள்ளே வச்சு கூட செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பர்கருக்குள்ளே உங்களுக்கு பேட்டி வைக்கணுன்னே அவசியம் இல்லை. இந்த ஒரு பொரியல் போதும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த MCC பொரியல் வந்து சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்துடலாம். நல்லா ஜூஸியாக ரொம்ப சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். காலையில் எழுந்திக்க லேட்டானால் கூட இந்த ஒரு பொரியலை வச்சுட்டு நீங்கள் சாதத்தோடு கலந்து லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் வச்சு விடலாம். நீங்கள் குழம்பு பொரியல்னு தனியாக வைக்க தேவையில்லை. இது ரொம்ப ஜூஸியாக ரொம்பவே மத்தியானம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.